பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இப்போ இந்தியன் 2 படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. இந்த படம் நாளைக்கு வெளிவர இருக்கு. இதனை தொடர்ந்து இந்தியன் 3 படமும் சீக்கிரமாகவே வெளிவர இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. மேலும் சங்கர் இயக்கத்தில் அடுத்ததா ராம் சரணோட கேம் சேஞ்சர் திரைப்படம் உருவாகிட்டு வருது. இந்த படத்தோட படப்பிடிப்பு சமீபத்தில் தான் முடிவடைஞ்சதுன்னு சொல்லப்படுது. சமீபத்தில் இந்தியன் 2 படத்தோட ப்ரமோஷன் விழாவில் பங்கேற்ற இயக்குனர் சங்கர்கிட்ட வேல்பாரி படம் குறித்து சில கேள்விகள் எழுப்பப்பட்டது. இதுக்கு பதிலளித்த சங்கர், அந்த கதையை நிறைய பேர் என்னை படிக்க சொன்னாங்க. அந்த நேரத்தில் எனக்கு நேரம் கிடைக்கல. கொரோனா வந்ததுக்கு பிறகு வீட்டில் சும்மா இருந்த நேரத்தில் படிக்கலாம்னு ஆரம்பித்தேன். படிக்க படிக்க என் மனசில் காட்சிகளாக விருந்தது. படித்து முடிச்சதுமே இதை எப்படியாவது படமாக பண்ணணும்னு தோணுச்சு. உடனே அதை எழுதின சு வெங்கடேசன் கிட்ட பேசி அதுக்கான ரைட்ஸையும் வாங்கிட்டேன். வேல்பாரி 3 பாடங்களாக திரைக்கதை எழுதி முடிச்சிட்டேன். ரெடியாக இருக்குது. யார் நடிக்கிறாங்கங்கிறத முடிவு பண்ணலைன்னு சொல்லியிருக்காரு.